Hello friends, welcome back to my YouTube channel. நம்மளுடைய சேனலில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடியே தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற ஒரு ப்ரிடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தேவைப்பட்டால் இப்பொழுதே மறக்காம என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதன்படியே இன்று நவம்பர் 6 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேஞ்சுன்னு பார்க்கலாம். நேற்றைக்கு நவம்பர் 5 தங்கம் விலை குறைந்துள்ளது. ஒரு கிராம் 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 12,197க்கும், 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 11,180க்கும், 18 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 9,325 ரூபாய்க்கும் சந்தைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இன்று நவம்பர் 6 தங்கம் விலையில் பெரிய அளவில் மாற்றம் இருக்க வாய்ப்பில்லை. நேற்றைக்கு விலையான 11,180க்கே இருக்கலாம். இல்லை என்றால் அதிலிருந்து ஒரு சிறு +or -5 to 40 இருக்க வாய்ப்பு இருக்கு. இனி நாளை நவம்பர் 7 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற ப்ரிடிக்ஷன் இன்ஃபர்மேஷனை இன்னைக்கு நைட்டு போடுற வீடியோவில் ப்ரிடிக்ட் பண்ணி போடுவேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை ரீச் ஆகிறதுக்கு மறக்காம என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதோடு கூட என்னுடைய கோல்டு ரேட் ப்ரிடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்கை செக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.